மலையகத்தில் பொங்கல் விழா ஹட்டன் டன்மார் மைதானத்தில் இன்று இடம்பெற்றது.
மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சின் ஏற்பாட்டில் மலையக பொங்கல் விழா இன்று இடம்பெற்றது. இந்த வைபவத்தில் அமைச்சர்களான பழனி திகாம்பரம், அர்ஜுன ரணதுங்க, மனோ கணேசன், we Radhakrishnan மற்றும் மலையக பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற பிரதேச செயலகங்களை அதிகரிக்க வேண்டும். அதே போல கிராம சேவகர்களுடைய பிரிவுகளை அதிகரிக்க வேண்டும். மலையக மக்களுக்கு தனி வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட வேண்டும். இங்கு பாடசாலைகள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் இன்று எங்களோடு ஏற்றுக்கொண்டு இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. தோட்ட மக்களுக்கு எங்கெங்கு பிரச்சனை இருக்கின்றதோ, எந்தெந்த வழியிலே அரசாங்கத்தின் மூலமாக எதை எதை பெற முடியுமோ, அரசாங்கத்தின் இந்த சட்டங்கள் எங்களுக்கு இக்கட்டான முறையிலே எவ்வளவு இருக்கின்றதோ அதை எல்லாம் தகர்த்து எறிந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு முற்போக்கு நடவடிக்கை இந்த tamil முற்போக்கு கூட்டணி எடுத்துக்கொண்டு வருகின்றது. அடுத்த வருடம் எங்கள் மாகாணத்திலே அல்லது எங்கள் மாவட்டத்திலே இந்த பொங்கல் விழா கொண்டாடும் பொழுது குறிப்பாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் தனி வீடுகளிலே அவருடைய பொங்கலை கொண்டாட வேண்டும்.
இந்த நுவரெலியா மாவட்டத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவரா சொன்னாங்க. என்ன செயலாளர் என்ன நம்ம சொன்னாங்க தெரியல எனக்கு. யாரோ பதவி வாங்கியிருக்காங்க, அதை நியமனம் முடியலன்னா ஒரு முதல் முறையாக வரவு திட்டத்திலே 2500 ரூபாய் சம்பள உயர்வு தோட்ட தொழிலாளர் வழங்கப்பட்டிருக்கிறது. அழுத்தம் கொடுத்து முதல் முறையாக அரசாங்கத்தின் திரைச்சேரி பணம் தோட்ட தொழிலாளர்களுக்கு வரவு திட்டத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பள உயர்வு இதுவரை கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. மறந்துவிட வேண்டாம். அதே வேளையிலே இந்த 1000 ரூபாய் சம்பள உயர்வு என்ற பிரச்சனையை இங்க பாருங்கள். 1000 குறிப்பிட்ட சொன்னது நாங்கள் அல்ல, 1000 ரூபாய் சம்பளம் கணக்கு சொன்னது யாருக்கும் தெரியும். ஆனாலும் நான் கைவிடவில்லை, நான் போராடவில்லை, அமைதியாக இருந்து உத்தரவு வழங்கினோம். ஆனால் அது குறியீடு சொன்னவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. இப்போ வந்து பழைய மாதிரியே இந்த தோட்ட கம்பெனிகள் நஷ்ட கணக்கு காமிக்கிறாங்க. நஷ்ட கணக்கு சரி வராது, நஷ்டப்பட முடியாது. இன்னைக்கு நஷ்டமா இருக்கலாம், ஆனா ஒரு காலத்தில் சம்பாரிச்ச நீ சம்பாரிச்ச பணத்தை நீ இன்னைக்கு நஷ்டப்படக்கூடிய காலகட்டத்திலே தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும். அன்று லாபம் வரும்பொழுது நீ தொழிலாளர்களுடன் அந்த லாபத்தை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் நஷ்டம் வரும்பொழுது இன்று நஷ்டத்தை மாத்திரம் தொழிலாளர்கள் பகிர்ந்து கொள்ள முடியும் கேட்கிறோம்.
இந்த நல்லாட்சி அரசாங்கம் எங்களுக்கு தோட்ட தொழிலாளிக்கு 7 பேச்சு காணி தனியீடு திட்டத்தை கொடுத்திருக்காங்க. ஆகவே இந்த அரசாங்கத்தின் மூலமாக எங்க மக்களுக்கு இந்த 5 வருஷ காலத்துல வீடு பிரச்சனையை முடிச்சு வைக்கலாம். நானும் எங்களுடைய முற்போக்கு கூட்டணி மனோகிருஷ்ணன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், வடிவேல் சுரேஷ் அவர்கள், அரவிந்தகுமார் அவர்கள், திலகராஜ் அவர்கள், வேல்குமார் அவர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பாடுபட்டு இருக்கோம். இதை சில பேர் விமர்சனம் பண்றாங்க. நேற்று முந்தா நாளே அபிவிருத்தி குழு இணைத் தலைவராக எடுத்துக்கிட்டு வந்து சொல்றாங்களா, இனி வந்து நுவரெலியா மாவட்டத்தில் ராதாகிருஷ்ணனும் திகாம்பரமும் என்னைய கேட்டு தான் வேலை செய்யணும், நான் கொடுக்காட்டிலும் ஒண்ணும் செய்யலாம்னு சொல்லி இது கதவுன்னு சொல்லுவாங்க. கேட்கிறவன் கேனேனா இருந்தா கேர் வீட்டுல ரயில் ஓடும். இந்த கதை அந்த கதை. என்னையும் ராதாகிருஷ்ணனையும் மனோகணேசனையும் அரவிந்தகுமாரின் திலகராஜ் வேலுக்குமார் பரவீர் sirasa எங்க வேலைகளை நிப்பாட்ட முடியும் ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் தான். வேற யாரும் நிப்பாட்ட முடியாது, எந்த பொம்மனாலும் நிப்பாட்ட முடியாது. எங்களுடைய இந்த 5 வருஷ காலத்துல மலைய மக்களுடைய அபிவிருத்தியும் உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்க நாங்க இருக்கிறோம். ஆகவே பொய் பிரச்சாரம் 75 வருஷம் செஞ்சு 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 இப்பயும் செய்ய பாக்குறாங்க. ஆனா இப்ப மக்களை ஏமாறாங்க இல்ல.